ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் டாபிக் சமச்சீர் புக்கில் உள்ளது பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அதில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயித்து ஸ்டாண்டர்டில் உள்ள பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அப்படிங்கிற பாடம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஒரே ஒரு எக்கனாமிக்ஸ் லெசன் வந்திருக்கும். அதே மாதிரி செவன்த்தில் ரெண்டு எக்கனாமிக் லெசன் வந்திருக்கும். அது மூணு வீடியோவுமே நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம எயித்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பாடம் தான் கொடுத்துருக்காங்க. பணம், சேமிப்பு மற்றும் முதலீடு ஒரு பாடம், முதலீடு அதுக்கப்புறம் இன்னொரு பாடம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பாடம் பார்த்துட்டோம் அப்படின்னாலே எயித்து ஸ்டாண்டர்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பணம்னா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய கூற்று வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து ராபர்ட்சன் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பொது ஏற்பு தன்மையை அடிப்படையாக கொண்டு பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கூடிய ஏற்றக்கூடிய எதனையும் பணம் என்று கொள்ளலாம். இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒன்று கொடுக்கணும் இல்லையா, கொடுத்து தானே பண்டங்கள் வாங்க முடியும். ஸோ அப்படி கொடுக்கறதுக்காக எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்தான் பணம் அப்படின்னு சொல்லி ராபர்ட்சன் வந்து சொல்லியிருக்காரு. இந்த பணத்தோட வரலாறு பற்றி சொல்லியிருப்பாங்க. அதை அந்த வேர்டு வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னா, இது வந்து ஒரு ரோம் வார்த்தையிலிருந்து எடுத்திருக்காங்க பணம்ங்கிற வார்த்தையை. அந்த ரோம் வார்த்தை என்னன்னா மொனேட்டா ஜூனோ. இந்த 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 வேர்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்கலாம். ஸோ எந்த வார்த்தையிலிருந்து வந்து பணம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ரோம் வார்த்தை. அது என்னன்னா மொனோ மோ மோ மொனேட்டா ஜூனோ அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் பெறப்பட்டாங்க. அந்த மொனேட்டா ஜூனோனா என்னன்னா ரோம்ல பெண் கடவுளோட பேருன்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அது பேரரசோட குடியரசு பணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரோம் பேரரசின் குடியரசு பணமாகவும் இந்த மொனேட்டா ஜூனோ அப்படிங்கிற வேர்டு வந்து இருந்திருக்கு. அதுல இருந்து தான் பணம் அப்படிங்கிற வேர்டை எடுத்திருக்காங்க. அதே இது நம்ம இந்தியாவுல ரூபாய்ன்னு சொல்றோம் இல்லையா, இது வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அந்த வார்த்தையிலிருந்து தான் இந்த ரூபாய் அப்படி ரூபி அப்படிங்கிற வேர்டை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இது எந்த மொழி எந்த வார்த்தையிலிருந்து எடுத்திருக்காங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரூபியா. ரூபியா அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா வெள்ளி நாணயம் என்று பொருள். ஸோ ரூபியானா என்ன நாணயம்னா வெள்ளி நாணயம் என்று பொருள். அடுத்து தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்கள் தான் வந்து உலோக பணமாக பயன்படுத்தப்பட்டது அந்த காலத்துல. ஸோ இப்போ பணத்தோட வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது எடுத்தோடனே நம்ம பணம்ங்கிறது யூஸ் பண்ணலை. ஃபர்ஸ்ட் பண்டமாற்று முறை பண்ணோம். அதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்காக இன்னொரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருள் வாங்கணும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துல என்ன ஆயிடுச்சுன்னா உலோக பணமா ப தங்கம் கொடுக்கறது, வெள்ளி கொடுக்கறது, வெண்கலம் கொடுக்கறதுன்னு சொல்லி உலோகங்களை பணமா பயன்படுத்தியிருக்காங்க. அதுல மெயின் வந்து தங்கம், வெள்ளி, வெண்கலம் அதுதான். ஓகேவா? அதனாலதான் அந்த ப்ரைஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து தங்கம் கொடுப்பாங்க, செகண்ட் ப்ரைஸ் வெள்ளி, மூணாவது ப்ரைஸ் வந்து வெண்கலம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு தான் வந்து உலோக பணமா பயன்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இந்த உலோக நாணயத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லிடியாவோட பேரரசராக இருந்த மிடாஸ் அவர்கள் தான் உலோக பணத்தை கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை உலோக பணத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னு சொல்லி சொன்னவர் வந்து ஹெரோடோட்டஸ். இவர் வந்து எயிட் எட்டாம் நூற்றாண்டோட பண்டைய வரலாற்று ஆசிரியராக இருந்த ஹெரோடோட்டஸ் தான் சொல்லியிருப்பாரு உலோக பணத்தை கண்டுபிடிச்ச உலோக நாணயத்தை கண்டுபிடிச்சவர் மிட்டாஸ் அப்படின்னு. அடுத்து இந்தியாவில், அதாவது இவர் ஹெரோடோட்டஸ் சொன்னது வந்து எட்டாம் நூற்றாண்டுல தான் சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம இந்தியால ஆறாம் நூற்றாண்டுலேயே வந்து பணம் அப்படி நாணயங்கள் அப்படிங்கிறத அச்சடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருடைய ஆட்சியில நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டனா மகாஜனபதங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆட்சியிலேயே வந்து புறா புரநாஸ், அப்புறம் கர்ஷபணம், அப்புறம் பனாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை வந்து யாரு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா மௌரியர்கள். அது மட்டும் இல்லாம இந்த நாணயங்கள்ல நடுவுல துளைகள் இட்டும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ மௌரியர்கள் தான் இந்த தங்கம், வெள்ளி, தாமிர நாணயங்களை நடுவுல துளையிட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்திய, கிரேக்க, குஷான அரசர்கள் வந்து சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேஜ்ல ஒவ்வொரு மாதிரியான நாணயங்கள், துளையிட்ட நாணயங்கள் வந்து மௌரியர்கள், சித்திரம் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வந்து குஷான அரசர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து தங்கம், வெள்ளி, தாமிரத்தால் ஆன நாணயங்களுக்கு என்ன பேருன்னா டாங்கா. அதே இது மதிப்பு குறைந்த நாணயங்கள் வந்து ஜிட்டால் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம், எக்ஸாம்ல கேட்கலாம். ஸோ தங்கம், வெள்ளி, தாமிரத்தால் ஆன நாணயங்களுக்கு என்ன பேருனா டாங்கா. கம்மியான விலையுள்ள நாணயங்கள் வந்து ஜிட்டால். அடுத்து ஷெர்ஷா சூரி. ஷெர்ஷா சூரி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னு சொல்லலாம் அந்த நாணயங்கள் அப்படிங்கிறதுல. ஏன்னா ஷெர்ஷா சூரி வந்து ஹுமாயூனை தோற்கடிச்சு தோற்கடிச்சதுக்கு அப்புறம் ஆட்சியில இருந்த போது அவர் ஒரு வெள்ளி நாணயத்தை வெளியிட்டிருக்காரு. அதோட எடை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுவத்தி எட்டு கிராம் வந்து எடையுடையது. இதுக்கு பேர் தான் ரூபியா அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாற்பது தாமிர துண்டுகள், அது மட்டும் இல்லாம பைசாவையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? இதுல மெயின் வந்து ஷெர்ஷா சூரி தான். ஸோ ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்தோட எடை வந்து ஒன் செவன்டி எயிட் கிராம். அதுக்கு பேர் வந்து ரூபியா அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்து முகலாயர் காலம் முழுவதுமே என்ன நாணயம் பயன்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயங்கள் தான் பயன்பாட்டுல இருந்திருக்கு. ஸோ அப்போ முகலாயர் காலத்துல என்ன நாணயம் பயன்படுத்தப்பட்டுச்சுன்னா வெள்ளி நாணயங்கள். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டுல வந்து முகலாய நாணயத்தை, அதாவது முகலாயர்கள் வந்து வெள்ளி நாணயத்தை வெளியிட்டு பயன்படுத்தினாங்கன்னு சொன்னோம். அதை வந்து பிரபலப்படுத்தினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தான். அது மட்டும் இல்லாம இவங்க அந்த அச்சடிக்கிறதுக்கான ஒரு அச்சகத்தையுமே வந்து அமைச்சு கொடுப்பாங்க. அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி பதினேழுல வந்து முகலாய பேரரசரா இருக்கக்கூடிய பாருக் ஷாயர் அவர் வந்து ஆங்கிலேயருக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாய் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்தார். ஸோ ஆங்கிலேயருக்கு அனுமதி அளிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாருக் ஷாயர். எந்த அச்சகத்துல அச்சடிச்சுக்கலாம்னு சொன்னார்னா பம்பாயில உள்ள அச்சகத்துல அச்சடிச்சுக்கலாம்னு சொல்லி அனுமதி வழங்கியிருக்காரு.
அடுத்து ஆங்கில நாணயங்களோட பெயர்கள். ஓகேவா? ஆங்கிலேயர்கள் வெளியிட்ட நாணயங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. தங்க நாணயம் வந்து கரோலினா, இது ரொம்ப முக்கியம். இது வந்து உங்களுக்கு தவறான இணையை கண்டுபிடிக்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம், இல்லைன்னா பொருத்துகளை வந்து கேட்கலாம். ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்க நாணயம் வந்து கரோலினா, செம்பு நாணயம் வந்து கப்ரூன், செம்பு நாணயம் வந்து கப்ரூன், வெள்ளி நாணயம் வந்து ஏஞ்சலினா ஏஞ்சலினா வெண்கல நாணயம் வந்து டின்னி. ஸோ இந்த நாலு பேரையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி, இந்திய ரிசர்வ் வங்கி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறோம். இது தொடங்கப்பட்ட வருடம் வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். அடுத்த கொஸ்டினும் ரொம்ப முக்கியம். ஆர்பிஐயோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா காகித பணத்தை அச்சிடுறது, அதை ஒழுங்குபடுத்துறது, அதை கட்டுப்படுத்துறது. ஸோ காகித பணத்தோட ஃபுல் கண்ட்ரோலுமே யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ. இந்த கொஸ்டினும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து செலாவணி பணம் அல்லது காகித பணத்தை வெளியிடுவது யாரு அப்படின்னா ஆர்பிஐ. இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க இல்லையா? யார் வந்து காகித பணத்தை வெளியிட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான். அடுத்து இந்த கடன் பணம் அல்லது வங்கி பணம் என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா செக்கு. காசோலை தான் வந்து கடன் பணம்னு சொல்றாங்க, இல்லைன்னா வங்கி பணம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காசோலை என்ன சொல்றாங்கன்னா இது பணத்தை குறிக்கிறது இல்லை, ஆனா பணத்தின் பணிகளை மேற்கொள்ளும். ஸோ பண பணம்னு சொல்ல மாட்டோம் காசோலையை, செக்கை வந்து பணம் என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறத இந்த காசோலை வந்து சொல்லுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து நெகிழி பணம். நெகிழி பணம்னா இந்த பிளாஸ்டிக் இப்போ நம்ம யூஸ் பண்றோம்ல, A T M card, debit card, master கார்டுன்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே நெகிழி பணம்னு சொல்றோம். கடன் அட்டைகள், பற்று அட்டைகள், இது வந்து பணமில்லாத பரிவர்த்தனைக்காக ஃபுல்லாவே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அடுத்து நிகழ்நிலை வங்கி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இணைய வங்கி. நம்ம இன்டர்நெட் மூலமா இன்டர்நெட் பேங்கிங் பண்றோம் இல்லையா, அதுதான் வந்து நிகழ்நிலை வங்கி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து மின்னணு வங்கிகள். நம்ம இன்டர்நெட் பேங்கிங் பண்றது எல்லாமே நெஃப்ட் மூலியமா பண்றோம். அதாவது தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம் மூலமா தான் வந்து நம்மளோட இன்டர்நெ இன்டர்நெட் பேங்கிங் எல்லாமே பண்றோம். அடுத்து பணத்தால ஒரு நாட்டில் உள்ள பண்ட மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிப்பது தான் பணத்தோட மதிப்பு. இப்போ இந்த நாட்டில் நம்ம இந்தியாவில் இருக்கோம்னா இந்த ரூபாயை வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும், என்னென்னலாம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லுது இல்லையா, அதுதான் பணத்தின் மதிப்புன்னு சொல்றாங்க. இந்த பணத்தின் மதிப்பும் விலையும் அளவும் எதிர்மறை தொடர்புடையது. அதாவது பணத்தோட மதிப்பும் விலையோட அளவும் ரெண்டுமே எப்பவுமே ஆப்போசிட்டாக தான் இருக்கும். ஒன்று இன்க்ரீஸ் ஆனால் ஒன்று கம்மியாகும், ஒன்று கம்மியானால் இன்னொன்று இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் சொல்றாங்க எதிர்மறை தொடர்புடையது. பணத்தோட மதிப்பை ரெண்டு வகையா சொல்றாங்க, அகமதிப்பு, புறமதிப்பு அப்படின்னு. அகமதிப்புனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்கும் சக்தி, அதாவது நம்ம உள்நாட்டுல பண்ட பணிகளை வாங்கக்கூடிய சக்தி வந்து அகமதிப்பு. நம்ம நாட்டுல இந்த பணத்தை வச்சு என்ன வாங்கலாம் அப்படிங்கிறது. அதே இது புறமதிப்புனா வெளிநாடுகள்ல வெளிநாடுகள்ல பண்ட மற்றும் பணிகளை வாங்கும் சக்தியை குறிப்பது வந்து பணத்தின் புறமதிப்பு. இதுதான் வந்து அகமதிப்பு மற்றும் புறமதிப்பு. அடுத்து நம்ம இந்தியாவோட ரூபாயோட சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போடுறாங்க இல்லையா, இந்த சிம்பிளை இப்போ கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த, அதுவும் தமிழ்நாட்டை விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த திரு உதயகுமார் அவர்கள் தான் வடிவமைச்சிருக்காரு. அதை தான் வந்து நம்ம இந்திய ரூபாய் குறியீடாக இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். ஸோ இது ரொம்ப முக்கியம், யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு. அடுத்து இந்திய அரசால பணத்தோட குறியீடு, இந்த குறியீடை கண்டுபிடிச்சவர் உதயகுமார். பட் இந்த குறியீடு, இந்த சிம்பிள் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசால பணத்தின் குறியீடு அங்கீகரிக்கப்பட்டது வந்து ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. ஓகேவா? அடுத்து எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு சொன்னவர் யார்? ஸோ பணத்தை பத்தி நிறைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எதெல்லாம் பண்ண முடியுமோ அதுதான் பணம் அப்படின்னு சொன்னவர் வாக்கர். அது அடுத்து வந்து பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது, எதுவெல்லாம் பணமாக கருதப்படுகிறதோ அவை பணமாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த கூற்றை சொன்னவர் வந்து சர் ஜான் ஹிக்ஸ் அவர்கள். அடுத்து பணம் என்பது ஒரு கடினமான கருத்து, இதை சொன்னவர் வந்து ஸ்டோவ்ஸ்கி அப்படிங்கிறவர். ஸோ இதெல்லாமே பணத்தை பத்தின வார்த்தைகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பணவீக்கம், பணவாட்டம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு ரெண்டு டிஸ்கிரிப்ஷனும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க, பணவீக்கம் பத்தி கேட்டிருந்தாங்க. இந்த டிஸ் டெஃபினிஷனை கொடுத்து இது பணவீக்கமா பணவாட்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. பண வீக்கம், வீக்கம்னா என்னது, அதிகமாகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு இடத்துல பல்ஜா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்ப பண வீக்கத்துல என்ன இருக்கும், அதிகமா விலை வந்து உயர்ந்திருக்கும், பணத்தோட மதிப்பு வீழ்ச்சி அடையும், பணத்தோட மதிப்பு கம்மியாகும். ஆனா பணவாட்டத்துல அப்படியே ரிவர்ஸ், விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வது. ஓகேவா? ஸோ பண வீக்கத்துல விலையோட மதிப்பு உயரும், பண வாட்டத்துல விலையோட மதிப்பு குறையும், பணத்தின் மதிப்பு உயரும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு டெஃபினிஷனும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து நிரந்தர வைப்பு அப்படிங்கிறது கால வைப்பு எனவும் அழைக்கப்படுது. நம்ம பேங்க்ல வைக்கிறோம் இல்லையா, டெபாசிட் பண்றோம் இல்லையா, அதுல இந்த நிரந்தர வைப்பு பத்தி சொல்லியிருப்பாங்க. நிரந்தர வைப்பு என்பது கால வைப்பு எனவும் அழைக்கப்படுகிறது. அடுத்து வந்து இந்திய அரசாங்கம், ஆஹ் நம்ம இந்திய அரசாங்கம் வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த இதை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஐநூறு ரூபாய் மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பண நோட்டுகளை வந்து பண மதிப்பிழப்பு செய்தது எந்த வருடம், எந்த நாள், இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டுல இருந்து தான் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள்லாம் செல்லாதுன்னு சொல்லி புதுசா நோட்டுகள் கொண்டு வந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு. அடுத்து கணக்கில் கொண்டு வரப்படாத பணத்தின் ஒரு வடிவம் தான் எனது கருப்பு பணம். கருப்பு பணம்ங்கிறது டாக்ஸுக்கு உட்படாதது அப்படின்னு சொல்லலாம், கணக்குல வராதது தான் வந்து கருப்பு பணம். அடுத்து முக்கியமான சட்டங்கள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னா பண மோசடி நடவடிக்கை தடுப்பு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இரண்டுல கொண்டு வந்திருக்காங்க. ஊழல் தடுப்பு சட்டம், இது ரொம்ப முக்கியமான சட்டம். ஊழல் தடுப்பு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வந்து பினாமி பரிவர்த்தனை தடுப்பு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த இதை வந்து திருத்தமும் செஞ்சிருக்காங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல.
அடுத்து ரியல் எஸ்டேட் சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டு வந்திருக்காங்க. அண்டு வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இயர்ஸில் ரொம்ப முக்கியம். அதில் வந்து ஊழல் தடுப்பு சட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதோட வந்து இந்த லெசன் அவ்வளோதான். இந்த லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எல்லா லைன்ஸுமே ஒன்லைனராக நம்ம கொடுத்தாச்சு. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் படிக்க முடியலை, புக் எடுத்து படிக்க முடியலை அப்படிங்கிற நினைக்கும் போது நீங்கள் இந்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து எக்கனாமிக்ஸில் உள்ள வீடியோஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டே வரோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.